Tharangambadi அருகே பூந்தாலை கிராமத்தில் தனிநபரால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட வீடு மற்றும் இடத்தை மீட்டு தரக்கோரி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பூந்தாடை கிராமத்தைச் சேர்ந்தவர் அசோக். இவரது தாயார் அஞ்சம்மாள் என்பவருக்கு அதே பகுதியில் அரசு வழங்கிய பட்டா இடம் சர்வே எண் இருநூற்று நாற்பத்தி ஆறு பார் நான்கு அமைந்துள்ளது. இதில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு தொன்னூற்றி ஏழில் கட்டப்பட்ட அரசு தொகுப்பு வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் அப்புராஜபுரம் கீழத்தெருவைச் சேர்ந்த துரையரசன் என்பவர் அத்துமீறி இவர்களுக்கு சொந்தமான வீட்டில் புகுந்து அடியாட்களை கொண்டு அடித்து விரட்டியுள்ளார். மேலும் அரசு கொடுத்த கான்கிரீட் வீடையும் அடித்து உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக துரையரசன் மீது பொறையார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை பொறையார் போலீசார் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்ட அசோக் குடும்பத்தினர் இடத்தை அபகரித்த துரையரசன் மற்றும் ரவுடி கும்பல்களிடமிருந்து தங்களுக்கு சொந்தமான வீட்டை மீட்டு தருமாறு மேற்கண்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் முகாமில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதனை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
நாங்கள் வந்து பூந்தாலில் இருக்கிறோம். எங்களுடைய மாமியார் வீடு வந்து புத்தூர். கிட்டத்தட்ட ஒரு நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்து நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டம் போட்டு இந்தமாரி எங்களுடைய இடத்த வேணும்னு கேட்டேன். எங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேன்ட்டு அபகரிச்சுட்டாங்க. மேற்கொண்டு இதுக்காக நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் மனு கொடுத்தோம். அதுக்குரிய நடவடிக்கை எங்களுக்கு எதுவும் எடுக்கலை. இப்போ வந்து எங்களுக்கு எங்களுடைய மாமியாரோட இடம் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு தங்குறதுக்கு வேறு இடம் எதுவும் கிடையாது. சுத்தமாக வீட்டெல்லாம் உடச்சி ஏற்கனவே இருந்த காலனி வீட்டை வந்து உடச்சிட்டாங்க. இதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யார் வந்து உடைச்சது?
துறை அப்புராஜபுரம் துரையரசன்
அவர் யாரு உங்களுக்கு? தனிநபர்.
தனிநபர் தான், எங்களுக்கு சொந்தங்க.
எதுக்காக அவர் வந்து உங்க வீட்டை உடைக்கிறாரு?
எங்களோட இடத்த கேட்டதுக்கப்புறம் அவங்க வந்து எங்கள் என் மாமியாரெல்லாம் இங்கே பூந்தாலைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கொடுக்க முடியாது சொன்னதுக்கு அப்புறம் அடிக்கிறார்.
நாங்கள் அதை மேற்கொண்டு நாங்கள் போய் நடவடிக்கை எடுத்து கேட்டோம். போலீஸில் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி கேட்டோம். அதற்குரிய நடவடிக்கை எங்களுக்கு எதுவுமே எடுத்து தரல இன்ன வரைக்குமே. அதனால் எங்கள் இடத்த வேண்டும்னு நாங்கள் கேட்குறோம் இப்போ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.